ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகநாதர்களே போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு குரு பகவான் ராசியில் இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வராரு, அருமை. 3ஆம் இடத்துக்கு போகிறதும் சூப்பர். 4ஆம் இடத்துக்கு போனாலும் ராசிநாதன் பார்வையில் இருப்பார். 5ஆம் இடத்துக்கு வந்தாலும் ராசியை பார்ப்பார். ஸோ குரு இன்னும் அடுத்த 5 வருடங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. குருநாளே பொன்னானன்னு அர்த்தம். அதாவது தங்கத்துக்குரியவன், தங்கத்தை கொடுப்பவன், தனகாரகன், புத்திரகாரகன். ஒரு மனிதனுக்கு சகல சௌபாகியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அஷ்டலட்சுமியும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கிறவர். ஒரு மனிதன் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அனைத்து வயதினர்களுக்குமே ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, திருவருளை கொடுக்குறவர் குரு பகவான் தான். இந்த வீடியோ பதிவில் தங்க மோதிரத்தை பற்றி பேச போகிறேன். எல்லோரும் நல்லா கேளுங்க. இதுக்கு முன்னாடி வெள்ளி மோதிரத்தை பற்றி சொல்லியிருந்தேன். சில நேரில் தங்க மோதிரத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. தங்கம் பொதுவாக வந்து அதுக்கு எப்பயுமே கொஞ்சம் டிமாண்ட் அதிகம்தான். அதோடைய வளர்ச்சி வந்து எப்போயுமே ஏறுமுகமாக தான் இருக்கும். தங்கம் எப்பயுமே ஒரு ஏற்றத்தில் தான் இருக்கும், அதோடைய விலை மதிப்பு. அதே மாதிரி தான் அதோடைய தன்மையும் அப்படித்தான். தங்கம் இருக்கிற இடத்துல அனைத்தும் தங்கும். அதனால தான் அதுக்கு பேர் தங்கம்னு வச்சுருக்கிறாங்க. தங்கம்னாலே அனைத்தும் தங்கும். அந்த வீட்டில் அஷ்டலட்சுமி தங்கும், ஐஸ்வர்யம் தங்கும், செல்வம் தங்கும், மகிழ்ச்சி தங்கும். இப்படி சில நல்ல விஷயங்கள், இந்த பிரபஞ்சத்தில் நடக்கிற நல்ல விஷயங்கள், பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே அந்த தங்கத்தை சுற்றி வரும். தங்கம் வந்து பொதுவாக குருவுடைய அம்சமாக பார்க்கப்படுகிறது. தங்கம் வந்து ஒரு மனிதனுக்கு தேவை. ஆனால் இன்றைக்கி நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தோம்னா கிராமு 12,500 ரூபா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு மோதிரமாக வாங்கி கூட போட்டுக்கலாம். இருப்பவர்கள், இல்லாதவர்கள், கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தாலுமே கொஞ்சம் யோசனை பண்ணி செய்ய வேண்டிய காரியம் தங்கம். சரியா நேயர்களே? அதனால் இந்த வீடியோ பதிவு நான் பொதுவாக சொல்கிறேன், யாரும் சங்கடப்பட்டுக்கிறாதீங்க. என்னடா தங்கம் விற்கிற விலையில் இவர் தங்க மோதிரம் போடுங்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. தங்கத்துக்கு மாற்றும் இருக்குது, சரியா? நான் அது வீடியோ கடைசியில் சொல்கிறேன். தங்கம் போட முடியலன்னா நீங்கள் மாற்றுக்கு என்ன செய்யலாம் அதையும் நான் சொல்கிறேன். What ever maybe, எது எப்படி இருந்தாலுமே மிதுன ராசி நேயர்கள் நல்லா இருக்கணும். இப்போ ராசியில் குரு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்கம் வாங்கி போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். தங்கத்துக்கு வந்து வேத ஜோதிடத்தின்படி சில விஷயங்களை சொல்லிட்டு நீங்கள் எந்த விரலில் போடலாம், என்னைக்கு போடலாம், எப்படி போடலாம், யாரை வச்சு போட்டால் உங்களுக்கு யோக பலன் இருக்குன்னு சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. எல்லோரும் இந்த வீடியோ பதிவில் வந்து குருவே போற்றி குரு பகவானுடைய நாமத்தை சொல்லுங்கள். குரு பகவான நாமத்தை சொன்னீங்கன்னா உங்கள் ராசி வலுப்படும். உங்கள் ராசிக்கு 4 7 கூடியவன், முக்கியமான கிரகம், உங்கள் ராசிக்கு எதிர் வீட்டுக்காரன். அதனால் நீங்கள் எப்போயுமே தினமும் ஒரு தடவைனாச்சும் குருவை நினைக்கணும். சரியா நேயர்களே? குருவருள் கிடைக்கணும். தேவகுரு பிரகஸ்பதி பொன்னான நினைக்கணும். இல்லைன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடை சிறப்பாக வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா தங்கம் உங்கள்கிட்ட சேரும்.
அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், நல்லா வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், தேக ஆரோக்கியத்தோடு இருக்கணும், எல்லாத்துக்கிட்டையும் இணக்கமாக இருக்கணும், காரியம் நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், செய்கிற வினைகள் நமக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும், காரிய தடங்கள் இல்லாமல் இருக்கணும். இப்படி தனி மனித வாழ்க்கைக்கு பலதரப்பட்ட விஷயத்தை வந்து மிதுன ராசிக்கு வந்து குரு கொடுக்குறாரு. ஓகே நேயர்களே, இப்போ குரு பகவான் வந்து பொதுவாக வந்து லக்கணத்தில் இருக்கிறது நல்லது. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே லக்கணத்தில் இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பார். அவங்களுக்கு இந்த தங்கம் வாங்குகிற யோகம் வரும். முதல் தங்கம் வாங்குகிற யோகம் யாருக்கு சார் வரப்போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் வந்து உங்கள் ராசி கட்டத்தில் ஆட்சி உச்சம் நட்பில் இருக்கணும். ஆட்சின்னா தனுசு மீனத்தில் இருக்கணும், உச்சம்னா கடகத்தில் இருக்கணும். அருமையான அமைப்பு. மிதுன ராசிக்கு பிறந்தவங்களுக்கு கடகத்தில் இருந்தாருன்னா நல்ல அமைப்பு. ரெண்டாம் இடத்துல தனசானத்தில் தனகாரன் இருக்கிறது வந்து நல்ல ஒரு தனத்தை கொடுப்பாரு. சரியா? ஆனால் பங்கப்படாமல் இருக்கணும். அல்லது கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. உங்கள் ராசிக்கு கேந்திர திரிகோணம் துலாம், கும்பம், சரியா? இல்லைன்னா கன்னி, தனுசு, மீனம், இது மாதிரி இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக குரு வந்து உங்கள் பிறந்த லக்கணத்துக்கு வந்து ஐந்தாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்துருக்கணும். ஐந்தாம் வீட்டு அதிபதி அதில் ரெண்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்துருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து மிதுன ராசி கடக லக்கணம். நான் இது ஒரு நல்ல அமைப்பு தான். மிதுன ராசி கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு 5 கூடியவன் யார்? செவ்வாய். செவ்வாயும் குரு சேர்ந்திருந்து விருச்சிகத்தில் இருந்தாருன்னா அருமையான அமைப்பு. சரியா? லக்கணத்தையே பார்ப்பார். இதுதாங்க யோக ஜாதகம். இவங்க வாழ்நாள் முழுக்க தங்கம் வாங்கிட்டே இருப்பாங்க. சரியா? லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி கூட சேர்ந்து இருப்பார் குரு. குருமங்கள யோகம். மிதுன ராசி கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் வந்து என்னது? விருச்சிகம். விருச்சிகத்தில் குருவும் செவ்வாயும் இருப்பாங்க. ஆட்சி பெற்ற குருவோடு சேர்ந்து இருப்பார். நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? இவங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கும். இப்படி நிறைய உதாரண ஜாதகத்தை சொல்லலாம். நான் ஒன்றை சொல்லியிருக்கிறேன். அதுபோக வந்து குரு பகவான் வந்து புதன் சனி பகவான் சாரத்தில் இருந்தாலும் தங்கம் வாங்குகிற யோகம் இருக்கும். சில பேருக்கு அந்த யோகம் இருந்தால் தான் கடை பக்கமே போக முடியும். நம்ம மோதிரம் வாங்குகிறோமோ, செயின் வாங்குகிறோமோ, மூக்குத்தி வாங்குகிறோமோ, ஏதோ ஒரு தங்க ஆபரணம் வாங்குகிறோம். ஆனால் அந்த அமைப்பு யாருக்கு சார் ரொம்ப அதிகமாக இருக்கும்னா, குரு வந்து நான் சொன்ன விதத்தில் இருக்கணும். சரியா? லக்கண ரீதியாகவும் சரி, ராசிக்கும் சரி, சில இடங்களில் நல்ல கிரக அமைப்பில் இருந்தாருன்னா நகை கடைக்கு போய்கிட்டே இருப்பாங்க இவங்களுக்கு. சரியா? தங்க விலை ஒரு பக்கம் ஏறினாலுமே அதுக்கேற்ற மாதிரி வருமானம் இருக்கும், சம்பாத்தியம் இருக்கும், நகை கடைக்கு போவாங்க, குடுக்கல் வாங்கலே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து புதன் சனி பகவான் சாரத்தில் குரு இருந்தாருன்னா இவங்க வந்து நகை கடை பக்கம் அதிக தூரம் போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி பார்த்தா குரு வந்து உங்களுக்கு எந்தெந்த இடத்துல இருக்கணும் தெரியுமா? கடகராசியில் ஆயிலை நட்சத்திரத்தில் இருக்கணும், விருச்சிகத்தில் அனுச நட்சத்திரத்தில் இருக்கணும், அதே மாதிரி மீனத்தில் வந்து உத்திராடி நட்சத்திரத்தில் இருக்கணும், இல்லைன்னா மீனத்தில் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கணும், கடகத்தில் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கணும், இல்லைன்னா விருச்சிகத்தில் வந்து கேட்ட நட்சத்திரத்தில் இருக்கணும். ஸோ சனி பகவான் நட்சத்திரம், புதன் நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் குரு இருக்கணும். அதாவது கடகம், விருச்சிகம், மீனம், இந்த மூணுலுமே ஒரு ஸ்தான பலம் வருவார். கடகத்தில் உச்சமடைவார், விருச்சிகத்தில் ஸ்தான பலம் வருவார், மீனத்தில் வந்து ஆட்சி பெறுவார். ஸோ இந்த மூணு வீட்லேயுமே குரு வந்து சனி பகவான் நட்சத்திரம் அல்லது புத நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா இவங்களுக்கு தங்கம் வாங்குகிற யோகம் வெகுவாக இருக்கும். அது எப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்டாக போய்கிட்டே இருப்பாங்க. தங்கம் வாங்குறதுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டே இருப்பாங்க, அந்த டீலிங்கிலே இருப்பாங்க. சரியா நேரில் இதெல்லாம் ஜாதகத்தில் உள்ள அமைப்புகள். அதுபோக ராகுவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறாங்க. சுக்கிரன் ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா தங்கம் வந்து பியூர் தங்கம் தான் குரு பகவான். அது கட்டி தங்கம், அந்த பார் சொல்கிறோம்ல, தங்க பார் அப்படிங்கிறோம்ல, தங்க கட்டி, அதுதான் குரு பகவான். அதோட செம்பு சேர்க்கணும், தாமரை சேர்த்து நகை ஆபரணம் பண்ண முடியும். வெறும் தங்கத்தில் ஆபரணம் பண்ண முடியாது. அதோட கொஞ்சம் உலோகம் சேர்ப்பாங்க, தாமரை சேர்ப்பாங்க. அப்படி தாமரை சேர்க்கும்போது அங்கே சுக்கிரனும் வந்துடுவார். ஸோ குருவும் சுக்கிரனும் சேர்ந்து தான் ஆபரணம் ஆகிறாங்க. இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம ஒரு காசு மாலை வாங்கி போடுறோம், இல்லைன்னா ஒரு பிரேஸ்லெட் வாங்குகிறோம், இல்லைன்னா ஒரு ஆரம் வாங்குகிறோம். சரியா, ஒரு 10 பவுனுக்கு ஒரு ஆரம் வாங்குகிறோம்னா அதில் வந்து கொஞ்சம் செம்பு சேர்ந்துருக்கும், சுக்கிரனும் வந்திருப்பார். ஸோ குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் தான் ஆபரணம் ஆறாங்க. ஸோ சுக்கிரனுடைய அனுக்கிரகம் தேவைப்படுது. அதனால் ஜனன ஜாதகத்தில் ராகு சுக்கிரன் நல்ல சேர்ந்து சுபத்துவமான இடத்துல இருக்கணும். ராகு சுக்கிரனும் சேர்ந்து மகரம், ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி பரவணும்னா இவங்க பணத்தை சேர்ப்பாங்க. சேர்த்து வச்சு நகை வாங்குவாங்க. சிட்டு ஃபண்ட்லேயோ சீட்டு போட்டோ இல்லைன்னா டெபாசிட் பண்ணியோ முதலீடு பண்ணியோ இவங்க வந்து நகை வாங்குவாங்க. சில பேர் இப்போ நகை கடையிலேயே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. மாதம் மாதம் பணம் கட்டி அதுக்கு சில பர்சன்டேஜ் செய்கூலி சேதாரத்தை கழிச்சிட்டு கொடுக்குறாங்க. இப்போ எல்லா கடையிலையும் இருக்குது. சரியா, எல்லா புகழ்பெற்ற கடைகள்லாம் இன்றைக்கி நிறைய வந்துருச்சு. லிமிட்டெட் அதெல்லாம் வந்து பெரிய பெரிய நகை கடையிலலாம் வந்துருச்சு. இப்போ மதுரையில் எடுத்துக்கிட்டோன்னா மலபார், இன்னும் நிறைய இந்த ஜாய் ஆலுக்காஸ், ஜோஸ் ஆலுக்காஸ் இப்படிப்பட்ட கடையிலெல்லாம் அது வந்துருச்சு. ஒரு ஸ்கீம் போடுறாங்க, அந்த ஸ்கீமில் போய் சேர்ந்துக்கிறது. அந்த ஸ்கீமில் போய் சேர்ந்துக்கிறவங்களுக்குலாம் இந்த அமைப்பு இருக்கணும். ராகு சுக்கிரன் வந்து ஸ்தான பலம் பட்டு நல்ல நிலைமையில் இருந்தாங்களாம் இவங்களாம் அந்த ஸ்கீமில் பணத்தை போட்டு நகை வாங்குவாங்க. அதுபோக நகையை வாங்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களை, வியாழக்கிழமை நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. வியாழக்கிழமை நீங்கள் வாங்கலாம். அடுத்து வந்து நகையை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் தகவலை சொல்லிவிட்டு எந்த விரலில் போடலாம், இன்றைக்கி போடலாம்னு சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. பொதுவாக தங்க நகை வந்து மனிதனுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் எல்லாத்தையும் கொடுக்கும். பொதுவாக மிதுன ராசிக்கு வந்து லக்கண ரீதியாக சொல்கிறேன் நான். லக்கண ரீதியாக மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், பாக்கியத்தை கொடுக்கும், அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கும், தகப்பன் வழி சொத்துக்களை கொடுக்கும், தூரதேச அமைப்புகளை கொடுக்கும், வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் நல்லா சம்பாதிச்சு பணம் சம்பாதிப்பாங்க. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தூரதேச அமைப்பு இருக்கும், அதில் நல்ல லாபம் இருக்கும். இவங்க வந்து மிதுன ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க தங்கம் மோதிரம் போட்டிங்கன்னா வெளிநாட்டில் தான் போய் நீங்கள் இருக்கணும். சரியா, உள்ளூரில் வந்து நீங்கள் சைன் பண்ண முடியாது, உள்ளூரில் வந்து நீங்கள் சம்பாதிக்க முடியாது. இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போய் சம்பாதிச்சிங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தங்க மோதிரம் போட்டிங்கன்னா இணக்கம் நல்லாயிருக்கும், தாய் அன்பு இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷமாக இருக்கும், மல்டி லெவல் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், உயர்கல்வி நல்லா படிக்கலாம், பெரிய லெவலில் படித்து பெரிய பொறுப்புக்கு போகலாம்.
தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். செய்கிற காரியம் நல்லாயிருக்கும். இவங்கெல்லாம் கோயில் வேலை, திருப்பணி வேலைகளில் தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து இவங்களுக்கு வந்து விவசாயம் பலிதமாகும். விவசாயம், ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட்டு, லாஜிஸ்டிக்ஸ் இதெல்லாம் வந்து இது மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு லக்கணத்துக்குமே குரு வந்து ஒவ்வொரு மாதிரி பலன்களை கொடுப்பார். கடக லக்கணத்துக்கு உத்தியோகத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில் பெரிய லெவலுக்கு போவாங்க. சரியா? குறிப்பாக இவங்க வந்து பேங்க் ஸ்டாஃபாக இருக்கலாம், சொல்லிக் கொடுக்குற டீச்சராக இருக்கலாம், இல்லைனா அரசு சம்மந்தப்பட்ட காரியத்தில் இருக்கலாம். இடி, ஐடி, இன்கம் டேக்ஸு இப்படி சொல்கிறாங்களா, வருமானத்துறை, சேல்ஸ் டேக்ஸு, இப்படி வரி கட்டுறது, வரி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு அரசு வேலையில் நல்ல வேலை கிடைக்கும். அது மிதுன ராசி கடக லக்கணத்தில் பிறந்தவர் குரு வந்து இது மாதிரி வேலையெல்லாம் கொடுப்பார். தங்க மோதிரம் போட்டுட்டோம்னா பணம் சம்மந்தப்பட்ட காரியத்தில் இல்லைன்னா அது சம்மந்தப்பட்ட அரசு உத்தியோகத்தில் வேலை கொடுப்பார். கொடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸ் வைக்கிறது, வட்டி கடை வைக்கிறது, நகை கடை வைக்கிறது, நகைக்கு அடமானம் கொடுக்கறது, இதெல்லாம் நிறைய பேர் வைக்கிறாங்களே சிட்பண்ட்ஸில். கவர்மெண்ட் கிட்ட, அரசாங்கத்துக்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கிடுவாங்க, அங்கீகாரம் பண்ணி கடை வச்சுருப்பாங்க, தனியார்லேயே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து தகப்பன் வழி சொத்துக்களும் கிடைக்கும். சரியா? நல்லா இருக்கும். பூர்வ புண்ணியம் நல்லாயிருக்கும். பேர் புகழ் அந்தஸ்தோடு வாழ்வாங்க. சிம்ம லக்கணத்துக்கு நல்லா இருக்குங்க. சிம்ம லக்கணத்தை பிறந்தவங்க வந்து மிதுன ராசியில் தங்க மோதிரம் போட்டிங்கன்னா அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். அதாவது எத்தனை தெய்வம் இருந்தாலுமே குலதெய்வத்தோட அருள் கிடைக்கணும். அந்த குலதெய்வத்தோட அருளை குருவை கொண்டு வந்து கொடுப்பாரு இந்த தங்க மோதிரம் போகிறதுனால. அதுபோக வந்து ஆள் கிரியேட்டிவாக இருப்பாங்க, படைப்பாளிகளாக இருப்பாங்க, எதுலேயும் சமயோத புத்தியாக இருப்பாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகளால் பெருமைப்படுவாங்க. பிள்ளைகள் கண்ணின் மணிகளாக இருப்பாங்க. பிள்ளைகள் கடைசி காலத்தில் இவங்களை வந்து வச்சுக்கிடுவாங்க. பிள்ளைகளை வந்து கடைசி காலத்தில் இவங்களை தாம் பக்கம் கூட்டு வச்சுக்கிடுவாங்க. பூர்வீகத்தை விட்டு வேறு இடத்துக்கு போய் நல்லபடியாக இருப்பாங்க. சரியா? இன்றைக்கி சில பெற்றோர்கள்லாம் பிள்ளையோட போய் செட்டில் ஆயிடுவாங்க. அமெரிக்கா, யூஎஸ் எங்கேயோ ஒரு இடத்துல போய் இருப்பாங்க. நியூயார்க் நிறைய இடத்துல போய் இருக்கிறாங்க. சிங்கப்பூர், மலேசியாவில் கூட போய் செட்டில் ஆனவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களாம் சிம்ம லக்கணத்தில் பிறந்து குரு நல்ல நிலைமையில இருப்பார். மிதுன ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்து குரு வந்து ராசி லக்கணத்துக்கு மறையாமல் இருக்கணும். இது ரொம்ப முக்கியங்க. குரு வந்து எப்பயுமே வந்து ராசி லக்கணத்துக்கு மறையாமல் இருக்கணும். எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி அவர் லக்கணாதிபதி கூட லக்கணத்தில் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் பிறந்த லக்கணாதிபதி கூட இருக்கணும். இல்லைன்னா ராசியில் தொடர்பு கொண்டிருக்கணும். இதெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா குரு நல்லா இருக்கும். ராசி லக்கணத்துக்கு அவர் 6, 8, 12 மறையக்கூடாது. சரியா? ராசி லக்கணத்துக்கு அவர் 6, 8, 12 மறையக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரண அமைப்பு சொல்கிறேன். நீங்கள் மிதுன லக்கணம் மேச ராசி விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது. விருச்சிகத்தில் இருந்தார்னா ஸ்தான பலம் பெறுவார், ஆனால் லக்கணத்துக்கு ராசிக்கு மறைவார். சரியா? இவங்களுக்கு வந்து தங்கத்தில் பிரச்சனை இருக்கும். இவங்க தங்கம் வாங்குவாங்க, ஆனால் தங்கத்தை வந்து வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க. அவசரத்துக்கு நகை கடையில் போய் கொடுத்துருவாங்க, பேங்கில் போய் வைப்பாங்க, அதை எதனாச்சும் ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. குரு ராசி லக்கணத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிட்டாருன்னா தங்கம் வாங்குகிற யோகம் சிலருக்கு இருக்கும். ஆனால் தங்கம் தங்காது. சரியா? அதை வந்து ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். சில பேர் சொல்லுவாங்க, சில ராசிக்கு வந்து தங்கம் தங்காதும்பாங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லா ராசியுமே தங்கம் வாங்கலாம், தங்க பொருட்கள் போடலாம், தங்க மோதிரம் போடலாம். ஆனால் லக்கண ராசிக்கு வந்து குரு மறையக்கூடாது. இந்த உதாரணத்துக்கு சொன்னேன்ல, மிதுன ராசி மேச லக்கணம் மறையக்கூடாது. அதே மாதிரி மிதுன ராசியில் வந்து நீங்கள் வந்து சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. மிதுன ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்து மகரத்தில் குரு இருந்தாருன்னா நீசம் அடைஞ்சிருவார். இவங்களுக்கு தங்கம் தங்கவே தங்காது. இவங்களுக்கு தான் பிரச்சனையாக இருக்கும். ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை சார், என்னால் சேர்க்க முடியல, தங்கனாலே என்னன்னே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களாம் மிதுன ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. மகரத்தில் வந்து குரு போய் உட்காந்துருவார், நீசம் அடைஞ்சிருவார். இவங்களுக்கு தங்கம் சம்மந்தப்பட்ட வேலையே இருக்காது. நகை கடைன்னா என்னென்னு கேட்பாங்க, நகை கடை எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. சரியா? இப்போ வந்துருச்சா? ஸோ அந்த லக்கண ரீதியாக ராசியில் பிறக்கும் போய் பிறந்து அந்த குரு வந்து பலவீனப்பட்டால் தான் நகை வந்து நம்மக்கிட்ட தங்காது. நகைக்கு நமக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். மற்றபடி எல்லோரும் நகை வாங்கலாம். சரியா நேர்களே? வேத ஜோதிடத்தில் நிறைய வாய்ப்பாடு இருக்குது. எது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. 8807457629. உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தங்க மோதிரம் போட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். வாழ்நாள் முழுக்க யோகம் இருக்கும். குறிப்பாக இப்போ இந்த குரு திசை நடக்கிறவங்கெல்லாம் போட்டுட்டிங்கன்னா மிக நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஸோ குரு எக்காரம் முன்னிட்டும் லக்கணத்துக்கும் ராசிக்கும் 7 8 6 8 12 மறையக்கூடாது. அதே மாதிரி நான் என்ன லக்கண ரீதியாக சொல்லிகிட்டே இருந்தேன் நான். சரியாக சிம்ம லக்கணத்துக்கு சொன்னேன். அடுத்து கன்னியா லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். கணவன் மனைவி உறவு, திருமண தடை, இன்டகிரேஷன், கூட்டுத் தொழில், பங்கு சந்தை, பங்குதாரர் விஷயத்தில் நல்ல ஒரு இடத்தை கொடுப்பார். அதே மாதிரி எனக்கு நல்லாயிருக்கும், தாய் அன்பு இருக்கும், தாய் வழி சீதனங்கள் எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து துலா லக்கணத்துக்கு வந்து அவர் வந்து ஆகாத கிரகமாக இருந்தாலுமே உத்தியோகத்தை கொடுப்பார், காரிய வெற்றியை கொடுப்பார், நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பார். பொதுவாக மிதுன ராசி துலா லக்கணத்தை பிறகு நல்ல அமைப்பு தான். ஆனால் குரு வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும். சரியா? குரு வந்து லக்கணத்தில் இருக்கலாம், துலா லக்கணத்தில் இருக்கலாம், இல்லைன்னா லக்கணத்துக்கு 9ஆம் இடம் ராசியில் இருக்கலாம். லக்கணத்துக்கு 9ஆம் இடம் ராசியில் இருந்தாருன்னா லக்கணத்தை பார்ப்பார். சூப்பர். இதுதான் ஜோதிடம். சரியா? மிதுன ராசி துலா லக்கணம், லக்கணத்தில் இருந்தால் திக்பலம் பெறுவார். 9ஆம் பறவையால் ராசியை பார்ப்பார். இவங்க தங்கத்தை வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க துலா லக்கணம் பிறந்தவங்களுக்கு குரு வந்து அவயோகி வருவார். யாரோ ஒருத்தர் எங்கிட்ட கேட்டார் இந்த வெள்ளி மோதிரத்துக்கு, அவ வெள்ளிக்கு வந்து குரு வந்து அவயோகி, அவயோகியெல்லாம் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வேறு. அதெல்லாம் தசாபுத்தி பார்க்கும்போது தான் அந்த அவயோகி யோகியெல்லாம் பார்க்கணும். மோதிரம் போடுறதுக்கு வந்து அவர் இருப்பத்தான் பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் அவர் நல்ல நிலைமை இருந்தாருன்னா போடலாம். அடுத்து வந்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு நல்லா இருக்குங்க. மேசராசி விருச்சிக லக்கணம் ஒரு சஷ்டாச அமைப்பு தான். இருந்தாலும் விருச்சிக லக்கணத்துக்கு வந்து குரு வந்து 2 5 கூட வருவார். நல்லா கையில் காசு பணத்தை கொடுப்பார், குடும்பத்தில் நல்ல ஒரு பழக்க வழக்கத்தை கொடுப்பார், குடும்பத்தில் ஒரு ஏற்றத்தை கொடுப்பார், பிள்ளைகளால் முன்னேற்றத்தை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். மிதுன ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களும் போடலாம். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 2ஆம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்கள். சரியா? மிதுன ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா 2ஆம் இடம் தனுசில் இருந்தாருன்னா லக்கணத்துக்கு 2ஆம் இடம், 2ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்ப்பார். சூப்பர். இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க வாழ்நாள் முழுக்க தங்கம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரியா? இவ்வளோ தாங்க ஜோதிடம். அந்த கிரகம் கரெக்டாக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆச்சுன்னா கரெக்டாக கிடைக்கும். சரியா? இதில் தான் எல்லாமே வந்து கணக்கு தான், அந்த அமைப்பு தான். அடுத்து வந்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு வந்து குரு வந்து லக்கணாபதியாக வருவார். தனுசு லக்கணம் மிதுன ராசியில் போட்டவங்களுக்கு குரு வந்து நல்ல ஒரு இதை கொடுப்பார். சரியா? நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பார். ஆள் நல்லா இருப்பீங்க, உடலாலும் மனதாலும் நினைவாலும் செயலாலும் நல்லா இருப்பீங்க. சில சிறப்பு கிடைக்கும், நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். வீடு மனை வண்டி வாகனம் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். ரியல் எஸ்டேட் கான்ட்ராக்ட் பில்டிங் கான்ட்ராக்டாக எடுத்து நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லபடியாக இருக்கும். வித்திகள் இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுவீங்க. மகர லக்கணம் மிதுன ராசி மகர லக்கணம் ஒரு சஷ்டாசகம். மிதுன ராசி மகர லக்கணத்துக்கு குரு நல்லா வளர்க்கணும். சரியா? குரு நல்லா இருந்தால் தான் வாங்கி போடணும், இல்லைன்னா தங்கம் வாங்குற யோகமே இருக்காது. இருப்பினும் இவங்களுக்கு தூர தேசத்துக்கு அனுப்பிவிடுவார். வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி தான் நகை வாங்க முடியும். மிதுன ராசி மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு வந்து நல்ல நிலைமையில இருக்கணும். சரியா? நல்ல நிலைமையில இருந்தாருன்னா பரவாயில்ல. சரியா? ராசிலே இருந்தாருன்னா பரவாயில்ல. மிதுன ராசி மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிதுன ராசிலே இருந்தாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார். இல்லைன்னா லக்கணத்தில் இருக்கணும். அடுத்து கும்ப லக்கணம். இன்னும் நிறைய சொல்லலாம், பட் லேராகும். இதே 15-16 நிமிஷம் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் நிறைய தகவல்லாம் இருக்குது. நான் ஒரு விஷயத்தை சொல்ல ஆரம்பிச்சேன்னா நிறைய சொல்லுவேன். ராசிக்கு லக்கண ரீதியாக குரு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு ஒரு நாள் முழுக்க சொல்லலாம். சரியா? நேரில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது பெரிய சப்ஜெக்ட்டு. குரு எந்த சாரத்தில் இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, பார்த்து பார்த்து சொல்லலாம். கும்பலக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு, நல்ல லாபம் இருக்கும். சரியா? இவங்கெல்லாம் ஃபேமிலியாக ஒர்க் பண்ணி நல்ல லாபத்தை சம்பாதிப்பாங்க. குடும்பத்தோட தொழில் வியாபாரம் பண்ணுவாங்க. சில பேரை பாருங்கள், ஃபேமிலியாகவே அந்த தொழில் காரியத்தில் ஈடுபாடாக இருப்பாங்க, நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. அம்மா அப்பா பிள்ளைங்க எல்லாமே அந்த தொழில் ரீதியாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட அமைப்பை கொடுப்பாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிதுன ராசி கும்ப லக்கணத்தில் பிறக்கிறது கொடுத்து வைக்க வேண்டும். சரியா? நல்ல அமைப்பு தான், ஒரு கோணம் தான். குரு நல்ல நிலைமையில இருக்கணும். சரியா? நல்ல நிலைமையில இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்போ நீங்கள் மிதுன ராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் இடத்துல குரு இருந்தாருன்னா சூப்பர். ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று என்ன பண்ணுவார்னா லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை, ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். இப்போ நீங்கள் வந்து மிதுன ராசி கும்ப லக்கணம் ரெண்டாம் இடம் மீனத்தில் இருந்தாருன்னா லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் நல்ல அமைப்பு ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அதே மாதிரி அங்கேருந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். கடகத்தை தான் உச்ச வீட்டே பார்ப்பார். தான் ஆட்சி வீட்டிலிருந்து உச்ச வீட்டை பார்ப்பார். இவங்க தான் நல்லா நகை வாங்கி போடுவாங்க. சரியா? நல்ல அமைப்பு. சரியா? சூப்பராக இருக்கும். அதே மாதிரி லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார். அருமை. இது இப்படி அமைப்பில் இருக்கிறவங்க தான் பெருசாக இருப்பாங்க, நகையாக போட்டுட்ருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் பாருங்க, சொல்லுவாங்க, என்னடா பாருங்க கையில் காலில் கழுத்தில் எல்லாத்துலேயும் போட்டுட்டு அலையிறானே, நடமாட நகை கிடையாவேன் அப்படிம்பாங்க. குரு அப்படியே நச்சுன்னு உட்காந்துருப்பார். இதெல்லாம் நெசம் சத்தியம், அப்படியே நிற்கும், பலன்கள் அப்படியே நிற்கும். அடுத்து மீன லக்கணத்துக்கு வந்து அவர் நல்ல பலன்களை கொடுப்பார். தொழில் வியாபாரத்தில் நல்ல பலன்களை கொடுப்பார். பொதுவாக மிதுன ராசி மீன லக்கணத்தில் பிறக்கிறது கொடுத்து வைக்க வேண்டும். நல்ல அமைப்பு தான். தொழில் வியாபாரம் காரியம் பூஜை புனஸ்காரம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து மேச லக்கணத்துக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். சரியா? ஸோ லக்கண ரீதியாக சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன், இன்னும் நிறைய சொல்லலாம். மிதுன ராசி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் குருவுடைய பலன்களை ஒரு மணி நேரம் சொல்லலாம். அப்போ 12 லக்கணத்துக்கும் 12 மணி நேரம் பேசலாம். ஓகே நேயர்களே, what ever maybe, குரு வந்து மிதுன ராசிக்கு வந்து அடிப்படையில் வந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பார். இணக்கத்தை கொடுப்பார், இதை கொடுப்பார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் கேந்திர கோணத்தில் இருக்கணும், 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். சரியா? அதேமாதிரி மேசம் மகரம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பலம் இருக்கணும். சரியா? மேசம் மகர லக்கணத்தில் பிறந்தவங்க மிதுன ராசியில் இவங்களுக்கு வந்து குரு பலம் இருக்கணும். இல்லைன்னா நகை மேலே கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நகை வந்து தொலைஞ்சு போயிடும். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா தங்க மோதிரத்தை பற்றி பேசிட்டு இவன் தங்கத்தை பற்றி பேசுகிறான்னு. ரெண்டும் ஒன்று தான். தங்கத்துலேருந்து தான் தங்க மோதிரம் வருது. உங்களுக்கு பொதுவான தகவல் இருக்கணும். தங்கம் பற்றி இதில் ஒரு விழிப்புணர்வு இருக்கிறதா தான் நான் கொஞ்சம் கூடுதல் தகவல் சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி புதன் ராசி இருக்குது பார்த்தீங்களா, மிதுனம் கன்னி உங்கள் ராசி. அதுமாதிரி சுக்கிர ராசியான ரிஷபம் துலாம். இந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு மேக்ஸிமம் லக்கணம் தான் சொல்ல முடியும். மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம். இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு நல்ல நிலைமையில இருக்கணும். அதை தான் நான் சொல்லியிருக்கேன் நான். இல்லைனா நகையை வந்து தங்காது, கடையில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுபோல் குரு வந்து மனசுக்கு ஒரு குளிர் ஒரு இதை கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார், ஒரு என்ன சொல்லுவார், சந்தோஷத்தை கொடுப்பார். ஸோ தங்க மோதிரம் போடுறதுனால உங்களுக்கு அனைத்தும் நடக்கும். வழிபாடு தங்கம் நல்லபடியாக வரணும் சார், தங்கணும் அப்படின்னா வீட்டில் திருச்செந்தூர் முருகன் படத்தை வச்சு கும்பிடணும். முருகப்பெருமான் படத்தை வச்சு வீட்டில் வச்சு கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா திருச்செந்தூர் வந்து குருவுடைய ஸ்தலம். அங்கே முருகனே வந்து குரு பகவானாக இருக்கிறாரு, மேதா தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் படத்தை வச்சு கும்பிடணும். சரி சார், தங்க மோதிரம் என்றைக்கு போட்டுக்கலாம் சார் அப்படின்னா வியாழக்கிழமை போட்டுக்கலாம். வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் போடணும். காலையில் 4 to 5 போடணும். காலையில் முடியலன்னா இரவு 8 to 9 போடணும். வீட்டில் வந்து என்ன பண்ணணும்னா விநாயகர் பிடிக்கணும். விநாயகர் வந்து சந்தனம், குங்குமம், சந்தனம், மஞ்சள், பன்னீர் கலந்து விநாயகர் பிடிச்சி வச்சுக்கணும். அதை வந்து வெத்தலையிலையோ அரச இலையிலையோ வச்சுக்கணும். அதுபோக வந்து துவிமுக விநாயகர், மிதுன ராசிக்கு உண்டான துவிமுக விநாயகர் 2 முகம் இருக்கும். அந்த 2 முகம் சைடில் சைடில் இருக்கும். அந்த முக விநாயகரை நீங்கள் வச்சுக்கலாம். அந்த ஃபோட்டோ நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க இமேஜ் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அதுபோக ஐஸ்வர்ய லட்சுமி படத்தை வைக்கணும். ஸோ மோதிரம் போடும்போது விநாயகர் பிடிச்சி வச்சுக்கணும், துவிமுக கணபதி படம் இருக்கணும், ஐஸ்வர்ய லட்சுமி படம் இருக்கணும். பொதுவாக இந்த 2 படமும் உங்கள் வீட்டில் இருக்கணும். சரியா? மிக சிறப்பாக இருக்கும் மிதுன ராசிக்கு. அந்த படத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். அதுபோல் திருச்செந்தூர் முருகன் படத்தையும் வச்சுக்கோங்க. சரியா? 3 படம் முக்கியமான படம் இருக்கணும். திவிமுக கணபதி, ஐஸ்வர்ய லட்சுமி படம், திருச்செந்தூர் முருகன் படம். இந்த 3 படத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் மோதிரத்தை போடலாம். மோதிரத்தை வந்து நீங்கள் வந்து அதிகாலையில் போடுறீங்கன்னா நீங்கள் இந்த தங்க மோதிரத்தை வந்து கோயில் குருக்கள் மூலியமாக போடலாம். இல்லைனா ஆன்மீகவாதி அவங்க மூலிமா போடலாம். இல்லைனா ஜோதிடர் கிட்ட கொடுத்து போடலாம். சார் காலையில் 5 to 4 to 5 வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க சார் அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமை கோயிலுக்கு போயிருங்க. சரியா? சிவன் கோயிலுக்கு போயிருங்க. அங்கே தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும். இல்லைன்னா நவக்கிரகங்கள் குரு இருப்பார், அவர் பாதத்தில் வச்சுருங்க. சரியா? அவர் பாதத்தில் வச்சு சின்ன பூஜை பண்ணிடுங்க, ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை, புனர்பூசம், இல்லைனா மிருகசீரிஷம், உங்கள் நட்சத்திரத்தை சொன்னீங்கன்னா பூஜை பண்ணிடுவார், மோதிரத்தை எடுத்து கொடுப்பாரு. நான் சொல்கிறது வந்து கல் இல்லாத மோதிரம், கல் வச்சு போடக்கூடாது. கல் வச்சு போடுறதுக்கு வேறு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். இங்கே நிறைய பேர் தப்பு பண்ணுறதே அதான், கல் வச்சு போடுவாங்க. எல்லாருமே வந்து தங்கத்துலேயோ வெள்ளியிலோ கல் வைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தர் தான் தங்கம் வெள்ளியில் வைக்கணும். அது அந்த கல் வந்து அந்த ராசிக்கு அந்த தசாபுத்திக்குள்ள கல்லை வந்து தங்கத்தில் வைக்கணுமா வெள்ளியில் வைக்கணுமாங்கிறது ஒரு வாய்ப்பாடு இருக்குது, ஒரு அமைப்பு இருக்குது. சரியா? ஒரு கிரக நிலைகள் இருக்குது. அதை நான் அடுத்து வருகின்ற வீடியோவில் சொல்கிறேன். அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, ரத்தன கல் போடுறாங்கல்ல, ஸ்டோன்ஸ் போடுறாங்கல்ல, ஸ்டோன்ஸுக்கு வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். அதை இதில் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. நான் சொல்கிறது ப்ளைனாக போடுற தங்க மோதிரம் தான். சரியா? ப்ளைனாக போடுற தங்க மோதிரம் நீங்கள் இடது கையில் போட்டாலும் சரி வலது கையில் போட்டாலும் சரி, அதை வந்து இப்படி தான் போடணும். எந்த விரலில் போடணுங்கிறது நான் அடுத்து சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. கோயிலில் போய் குரு சன்னதியிலையும் தட்சிணாமூர்த்தி சன்னதியிலையும் வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். கோயில் குருக்கள் மூலியமாக போட்டுக்கலாம். சரி, அங்கே கோயில் பூசாரிக்கிட்ட கையில் வாங்கி அர்ச்சனை பண்ணி அவர் கொடுத்தாருன்னா அங்கேயே வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். போடும்போது நீங்கள் வந்து வடக்கு பக்கம் நின்று போடணும். சரியா? வடக்கு பக்கம் நின்றுட்டு குரு பகவானே போட்டு நினச்சி போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் எந்த விரலை சார் போடலாம் அப்படின்னா, விரல் வந்து பொதுவாக வந்து நீங்கள் வந்து லக்கண ரீதியாக தான் என்னால் சொல்ல முடியும். சரியா? மிதுன ராசியில் வந்து 3 நட்சத்திரம் இருக்குது. சார் எனக்கு லக்கணம் தெரியாது சார், ராசி நட்சத்திரம் தான் தெரியும் சொல்கிறவங்க நான் சொல்கிற விரலை போடுங்க. மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மிருகசீரிச நட்சத்திரத்தை பிறந்தவங்க மோதிர விரலை போடுங்க. புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க ஆள்காட்டி விரலை போடுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து நடு விரலை போடுங்க. சரியா? ஏன்னா திருவாதிரைங்கிறது ராகுவின் நட்சத்திரம். ராகு வந்து சனி பகவான் மாதிரி தான் ஆக்ட் பண்ணுவார். அதனால் நடு விரலை போட்டுக்கலாம். அதுபோக இப்போ வந்து மிதுன ராசியில் வந்து சில பேருக்கு சில தசை நடக்கும். செவ்வாய் திசை நடக்கிறவங்க மோதிர விரலை போடுங்க. ராகு திசை நடக்கிறவங்க நடு விரலை போடுங்க. குரு திசை நடக்கிறவங்க ஆள்காட்டி விரலை போடுங்க. சனி பகவான் திசை நடக்கிறவங்க வந்து நடுவிரலை போடுங்க. புதன் திசை நடக்கிறவங்க சுண்டு விரலை போடுங்க. இவ்வளோ தூரம் போதும். சரியா? இதில் இன்னும் கூடுதலாக ஒரு சிறப்பு, கூடுதலாக ஒன்று கவனிக்க வேண்டியது என்னென்னா, திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்தவங்களும் ராகு திசை நடக்கிறவங்களும் ஜனன ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காருன்னு பார்த்து போட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பு. இங்கே ராகு தான் பிரச்சனை. அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு தான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் ஆகும். மிருகசீரசமும் புனர்பூசமும் கண்ணை மூடிட்டு போட்டுக்கலாம். மிருகசீரத்தில் நட்சத்திரத்தை பிறந்தவங்க மோதிர விரலை போட்டுக்கலாம். லக்கணம் தெரியல சரி, தசா புத்தி தெரியல, எதுவும் தெரியல, நான் மிருகசீரசத்தில் பிறந்திருக்கேன் சார் அப்படின்னா மோதிர விரலை போட்டுக்கலாம். புனர்பூசம்னா ஆள்காட்டி விரலை போட்டுக்கலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது, கிளியர், ரூட் கிளியர். ஆனால் திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு தான் ராகு எந்த வீட்டில் இருக்காருன்னு பார்க்கணும். அந்த வீட்டுக்கு உண்டான விரலை போடணும். அந்த வீட்டு எந்த ராசியோ அந்த ராசிக்கு உண்டான விரலை போடணும். இதில் வந்து இடது கை வலது கையெல்லாம் பிரச்சனை இல்லை, எந்த விரலான்னு போட்டுக்கலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அனைத்து வயதினரும் எந்த வேறு கையிலனாலும் போட்டுக்கலாம். இடது கையிலும் போடலாம், வலது கையிலும் போடலாம். சரியா? சில பேர் அதில் போட, அந்த கையில் போடக்கூடாது, இந்த கையில் போடக்கூடாதும்பாங்க. எந்த கையிலும் போட்டுக்கலாம். சரியா? அது வந்து உங்களுடைய சாய்ஸ் தான். உங்களுக்கு வந்து எந்த கை பிடிக்குது, உங்களுக்கு எது சௌரியமாக இருக்கோ அந்த கையில் போட்டுக்கலாம். ஆனால் விரல்கள் தான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ராகு வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் மேசம், விருச்சிகம், கடகம், சிம்மம் இந்த 4 வீட்டில் இருந்தார் வச்சுக்கோங்களேன். ராசி கட்டத்தில் நீங்கள் வந்து மோதிர விரலை போடுங்க. ராகு வந்து ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னியில் இருந்தாருன்னா சுண்டு விரலை போடுங்க. ராகு வந்து மகர கும்பத்தில் இருந்தாருன்னா நடுவிரலை போடுங்க. ராகு வந்து தனுசு மீனத்தில் இருந்தாருன்னா ஆள்காட்டி விரலில் போடுங்க. சார் எனக்கு இதெல்லாம் கட்டத்தில் பார்த்து தெரியாது சார், என்னால் பார்க்க தெரியாது, எனக்கு அந்தளவுக்கு அறிவு கிடையாது, எனக்கு ஜாதகம் கிடையாது, இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க நடுவரில் போட்டுருங்க. சரியா? கோயிலுக்கு போய் குரு பகவானை கும்பிட்டுட்டு நடுவரில் போட்டிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். நடுவரில் போடலாம். சனி பகவான் ஆதிக்கம் தான். சனி பகவானுக்கும் குருவுக்கும் நல்ல ஒரு மேட்சிங் இருக்கும். சரியா? குரு வந்து எந்த கிரகத்துக்கு போனாலும் கெடுக்க மாட்டார். பொதுவான கிரகம் அவர். சனி குரு இணை வந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். சரியா? ஆன்மீக பற்றை கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், உழைப்பை கொடுக்கும், உழைச்சி முன்னேற மாதிரி இருக்கும். பொதுவாக சனி பகவானே உடம்பை வளைச்சி தான் பலன்களை கொடுப்பார். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் தங்கத்தை பற்றியும் சில தன்மைகளை சொல்லியிருக்கிறேன். தங்கம் யாருக்கு சேரும் அதை வந்து லக்கண ரீதியாகவும் ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன். அதுபோக தங்க மோதிரத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். அதோட பலன்களையும் சொல்லியிருக்கிறேன். அதை என்றைக்கு போடணும், எப்படி போடணும் அதையும் சொல்லியிருக்கிறேன். சரியா? வீட்டில் வச்சும் போடலாம், கோயில் வச்சும் போடலாம். ஆனால் அது முக்கியமான ஆளுகளை வச்சு போடணும். சரியா? அதை வந்து ஒரு வேத விற்பனர், ஒரு சாஸ்திரி, ஒரு கோயில் பூசாரி, இல்லைன்னா ஒரு ஜோதிடர், இல்லைன்னா ஒரு ஆன்மீகவாதி, ஆன்மீக பற்றாளர், இவங்கக்கிட்ட ஒரு பெரிய மனுஷங்க வச்சு போடணும். அப்படி யாரும் இல்லைன்னா வீட்டில் 60 வயசுக்கு மேலே உள்ள பெரியவங்களை வச்சு போடணும். ஆண்னு தான் போடணும். சரியா? குரு வந்து ஒரு ஆண் கிரகம். அதனால் 60 வயசுக்கு மேலே ஒரு ஆண், அவர் வந்து கொஞ்சம் நல்ல மனிதனாக இருக்கணும். சரியா? போடுறவர் வந்து மனசுத்தியாக இருக்கணும். அவர் போட்டார்னா அந்த குருவோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்லா இருப்பீங்க. சரியா? போட்டு பாருங்கள், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எது சந்தேகமான கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா நேயர்களே? எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. குருவினுடைய நாமத்தை சொல்லுங்கள். உன் குரு பகவானே போற்றி, பொன்னானே போற்றி, தேவகுருவை பரஸ்வதியை போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். அந்த குரு மோதிரம் போடும்போது குருவுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மஸ்தி குருவே போற்றி அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அடுத்த வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.